இந்த நாடு முன்னேற்றகரமான மாற்றமான ஒரு பாதையை நோக்கி செல்ல வேண்டுமாக இருந்தால் தனியே ஒரு இனத்தினுடைய அபிலாஷைகள் அல்லது ஒரு இனத்தினுடைய சாதகத்தன்மை மட்டும் எடுத்துக்கொண்டு ஒரு அசமத்துவமான போக்கிலே இந்த நாட்டினுடைய அரசியல் செல்ல முடியாது. இன்னும் ஒரு பாதிக்கப்பட்ட இனம் தனக்கான உரிமைகள் தொடர்பாக நீண்ட காலமாக அதிகார பகிர்வு தொடர்பாக பல்வேறு அரசியல் ரீதியான போராட்டங்கள், பின்னர் அது ஆயுத ரீதியான போராட்டங்களாக மாற்றம் பெற்று பல உயிரிழப்புகள், உடைமை இழப்புகள் என்று பல்வேறு இழப்புகளை சந்தித்து அதிலிருந்து மீண்டு கடந்த 15 வருடமாக ஆயுத கலாச்சாரம் என்ற ஒன்றிற்குள் செல்லாமல் அரசியல் ரீதியான போராட்டங்களை மட்டும் முன்னெடுத்து வருகின்றார்கள். ஏற்கனவே நாட்டினுடைய மோசமான அரசியல் சூழ்நிலையால், அடக்குமுறை சூழ்நிலையால் ஆயுத பக்கம் ஈர்க்கப்பட்ட பல்லாயிரக்கணக்கான இளைஞர்கள் இந்த நாடு அவர்களை சரியான நேரத்தில் மீட்டெடுத்திருக்க வேண்டும். ஆனால் இந்த நாட்டினுடைய அசமந்த போக்கும் இனத்தின் மேலான துவேசமான தன்மையும் இன அழிப்பு ஒன்றை செய்ய வேண்டும் என்ற அந்த குறிக்கோளும் அவர்களை மிக மோசமான இடத்துக்கு கொண்டு சென்றது. ஆயுத போராட்டத்தினுடைய உந்துதலால் பல இளைஞர்கள் இந்த ஆயுத போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். அவர்களுடைய அரசியல் காரணங்கள் என்னவாக இருந்திருக்க கூடும் என்பதை நாங்கள் நன்கு ஆராய வேண்டும். ஒரு இனத்தின் மேல் அதிகார வர்க்கத்தால் கட்டவிழ்த்து விடப்பட்ட மோசமான வன்முறைகளும் அடக்குமுறைகளும் தான் அதற்கான அடிப்படையாக இருந்தது. எனவே அப்படியாக அடக்குமுறை என்ற ஒன்று விடயத்தை சார்ந்து ஒரு ஆயுத போராட்டம் இடம்பெற்றது. அந்த ஆயுத போராட்டத்திலே பல இளைஞர்கள் சென்று தங்களை மாய்த்து கொண்டார்கள். எனவே அவர்களுடைய உறவினர்கள் யார்? அவர்கள் இன்று வடக்கு கிழக்கில் வாழக்கூடிய சாதாரண வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவருடைய அக்காவாக இருக்கலாம், அண்ணனாக இருக்கலாம், தம்பியாக இருக்கலாம், பிள்ளையாக இருக்கின்றார்கள். எனவே அந்த உறவுகளும் சரி, அவர்கள் ஒரு இனம் சார்பாக தங்களது உயிரை நீத்தார்கள் என்ற அடிப்படையில் ஒட்டுமொத்த தமிழர்களாகட்டும் அவர்களை அப்படியே நினைவேந்துவதற்கான உரிமை அவர்களுக்கு உண்டு. அவர்கள் விடுதலை புலிகள் என்ற அந்த அடையாளத்தை யாராலும் மாற்றிவிட முடியாது. ஏனென்றால் அவர்கள் அந்த இயக்கத்தில் தான் இருந்தார்கள், அங்குதான் அவர்கள் தங்களுடைய உயிரை மாய்த்திருக்கின்றார்கள். எனவே அந்த அடையாளத்தில் இருந்து அவர்களை மீட்டெடுத்து கொண்டு ஒரு நினைவேந்தலை அவர்களால் செய்ய முடியாது. எனவே இத்தனை காலம் போல் இல்லாது ஒரு நிரந்தர மாற்றத்திற்கான வழிமுறையாக தெற்கில் இருப்பவர்களுக்கு கசக்கும் என்பதற்காக சில உண்மைகளை நாங்கள் தொடர்ந்து மறைக்க முடியாது. அவர்களை அப்படியே ஏற்றுக்கொண்டு அவர்களுக்கான உரிமைகளை வழங்குவதுதான் நீண்ட காலத்திலே ஒரு சுமூகமான அரசியல் தீர்வு நோக்கி இந்த நாட்டை கொண்டு செல்வதற்கான அடிப்படையாக அமையும் என்பதை நான் இந்த இடத்தில் கூறிக்கொள்கின்றேன். அதேபோல் குறிப்பாக ஜேவிபியினருடைய ஆட்சி இடம்பெற்றுக் கொண்டிருக்கும் இந்த தருணத்தில் அரசுக்கு எதிராக ஆயுதத்தை எடுத்து போராடிய இதே ஜேவிபியினர் பின்னர் அதனுடைய விளைவுகளை அறிந்து நேரடி அரசியலுக்குள் நுழைகின்றார்கள். ஆனால் அன்று போராடி இறந்தவர்களுடைய நினைவு தினம் ஒவ்வொரு கார்த்திகை மாதமும் கார்த்திகை வீரர்கள் என்று அதே சீருடையுடன், அதே பெயர்களுடன், அதே அந்த இயக்கம் செய்த அந்த வேலைகளை முன்னிறுத்தி இங்கு அழகாக கொண்டாடப்பட்டு கொண்டிருக்கின்றது. எனவே தெற்கில் ஒரு சட்டமும் வடக்கு கிழக்கில் இன்னொரு சட்டமும் என்கின்ற இந்த தன்மையை முதலில் நாங்கள் மாற்ற வேண்டும். இவ்வாறான அடிப்படை பிரச்சனைகள் தான் தொடர்ச்சியாக இனரீதியான முறுகலுக்கும் இனரீதியான பிரச்சனைக்கும் தீர்வு ஒன்றை எட்ட முடியாத சூழ்நிலைக்கும் நாங்கள் தள்ளப்பட்டு